Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். தவறு சரி நடக்கட்டும், ஆனால் ஒரு தவறுக்கு பிறகு அந்த தவறை உணர்ந்து மனம் நொந்து தன்னை திருத்திக் கொள்ளுகின்றவன் நன்னிலையை அடைவான். இதில் மாற்றமே இல்லை. ஒரு சிலர் இருக்கின்றார்கள், தவறு என்று தெரிகிறது, அதை பற்றி கவலை இல்லை, தங்களை திருத்திக் கொள்வதும் இல்லை, அப்படியும் இருக்கிறார்கள். சாஸ்திரம் சொல்கிறது. இந்த இரண்டையும் எப்படி வர்ணிக்கிறது, எப்படி சொல்லுகிறது என்று பார்ப்போம். லக்னாதிபதி ஆறு எட்டில் அமர்ந்து குரு பார்த்தார். லக்னாதிபதி ஆறு எட்டில் அமர்ந்து குரு பார்த்தால் ஆரம்ப காலத்தில் தவறு செய்வான், பின் உணர்ந்து தானே தன்னை திருத்திக் கொள்வான், அவன் நன்னிலை பெறுவான். சந்தோஷம்தான். ஏனென்றால் வழக்கமாக நம்ம எல்லோருமே சொல்வதுண்டு, தவறு செய்யாதவர் யார் சொல்லுகின்றோம். அதை அந்த சர்ச்சைக்கே போக வேண்டாம், ஆனால் சொல்லுகின்றோம். ஆனால் இது தவறு, இது பாவம் என்று காரியம் நடந்த பின் மனம் கஷ்டப்பட்டு இனிமேல் செய்யக்கூடாது என்று நினைத்து மனம் திருந்துகிறானே, அவன் உயர்வான் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதுதான் கவனிக்கத்தக்கது. ஏன்? யாரேனும் ஒருவர் ஒரு தவறு செய்துவிட்டால் இனி அவ்வளவுதான் என்று சோர்ந்து விடக்கூடாது, மனம் விட்டு விடக்கூடாது. நீ திருந்தினால் நல்லபடியாக வாழ்வாய் என்ற உத்தரவாதம் தருகிறது சாஸ்திரம். சரி, லக்னாதிபதி ஆறு எட்டில் அமர்ந்து பாவிகள் பார்த்தால், குறிப்பாக செவ்வாய் சனி பார்த்தால், அவர் கெட்ட செயல்களை விருப்பமுடன் செய்வார்.
இந்த விருப்பமுடன் செய்வார் என்ற வார்த்தையே போதும் அவர் திருந்தவே மாட்டார் என்பதற்கு. அவர் அதற்குண்டான விலையும் கொடுப்பார். ஆக ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு சில விஷயங்கள் இறைவனுடைய விதிப்படி ஒரு சில செயல்கள் நடப்பதையும் மதிப்படி நாம் மனதை மாற்றிக்கொண்டால் கிடைக்கும் நன்மையையும் தெரிவிக்கின்றது, ஊர்ஜிதப்படுத்துகிறது. இதெல்லாம் நமக்கு சற்று ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பதாகும். சில நேரங்களில் அறியாமல் தவறு செய்து விடுவோம். ஐயோ தவறு செய்து விட்டோமே என்று அதையே நினைத்து வருந்தி கொண்டிருப்போம். அதுபோல் வருந்தி கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த செய்தி தேனினும் இனிய செய்தி. தவறு ஒரு காலத்தில் செய்துவிட்டோம், திருந்தினால், மனம் வருந்தி திருந்தினால் உய்வுண்டு, நன்மை நடக்கும், நல்லதே கிடைக்கும். அதற்கு குரு பார்த்திருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் லக்னாதிபதி ஆறு எட்டில் அமர்ந்து சனி செவ்வாய் பார்த்தால் அதுபோல் தீய வழிகளில் செயல்படுவதை விரும்பி அவன் செய்வான். விரும்பினால் எப்படி மனம் வருந்துவது, திருந்துவது? அவன் தண்டிக்கப்படுவான். சாஸ்திரம் சொல்லுகின்ற இந்த உண்மையை உங்களுக்கு சொல்லுகின்றேன். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று திறமையாக செய்கிறோம் என்று நினைத்து ஒரு வேலையை நீங்கள் செய்து அந்த திறமை எடுபடாமல் போகும் நாளாக காட்டுகிறது. கவனம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சிலும் அணுகுமுறையிலும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த எண்ணி அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி எடுத்த காரியத்தில் வெற்றியும் பெறுகின்றீர்கள். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, சொல் தவறாமல் சொன்னதை சொன்னபடி செய்து முடிக்கும் நாளாக காட்டுகிறது. கொடுத்த வாக்கை இன்று நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் நல்லபடியாக.
கடகராசி அன்பர்களே, நாளைய தினம் நமக்கு நல்லபடியாக இருக்க வேண்டும். அதற்காக நமக்கு மேல் உள்ளவர்களிடம் இப்படி பேச வேண்டும் என்று நீங்கள் நினைத்து அப்படியே பேசி நல்லதையும் பெற்றுக்கொள்ளும் நாள். சிம்மராசி அன்பர்களே, எந்த ஒரு சிறு குறையும் இல்லாமல் ஒரு செயலை செய்து முழுமையான நன்மையை பெற்றுக்கொள்ளும் நாள், நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, செய்யும் வேலையால் சொற்ப லாபம் கிடைத்தால் ஓரளவு திருப்தி, நிறைய கிடைத்தால் பூரிக்கும் உள்ளம். அந்த பூரிக்கும் உள்ளம் இன்று உங்களுக்கு ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, நாம் ஒரு செயலை செய்து அந்த செயலை எல்லோரும் புகழ்ந்தால் எந்த அளவுக்கு திருப்தி ஏற்படும், அந்த திருப்தியை நீங்கள் இன்று அனுபவிப்பீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி ஒன்றும் சரியில்லை. சில பழிச்சொற்களை கூட நீங்கள் தாங்க வேண்டிய நிலை ஏற்படலாம். மறுபாதி நீங்கள் புகழப்படுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, ஒரு வழியில் முயற்சி செய்தீர்கள், எதிர்பார்த்த வெற்றி இல்லை. இன்னொரு முயற்சி அதிலும் இல்லை. இப்படி சில முயற்சிகள் செய்து செய்து தொடர் முயற்சி செய்து கடைசியில் ஒரு முயற்சியில் வெற்றி. தொடர் முயற்சியால் இன்று உங்களுக்கு ஒரு வெற்றி. மகர ராசி அன்பர்களே, விறுவிறுப்பான நாள். சொல்வார்களே, காரம் மனம் குணம் நிறைந்ததென்று, அதுபோல் ஒரு நாள். முதற்பாதி நீங்கள் விரும்பும் ஒருவரிடம் மனஸ்தாபம், மறுபாதி அந்த மனஸ்தாபம் சரியாகிறது, மகிழ்ச்சி வருகிறது. இது இன்றைய நாள் உங்கள் நாள்.
கும்பராசி அன்பர்களே, மூளை வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் கூட, புத்திசாலித்தனமான செயல்பாடு கூட ஏற்கனவே ஒரு அனுபவம் கொஞ்சம் இருந்தால்தான் இது முளைக்கும். ஏற்கனவே நீங்கள் பெற்ற அனுபவம் புதிதாக வந்த ஒரு செயலில் எப்படி ஈடுபட வேண்டும் என்று காட்டி புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்பட்டு அதில் வெற்றி. மீனராசி அன்பர்களே, நல்லதை செய்து மற்றவர்களுக்கு நல்லதையே கொடுத்து ஒரு நல்லதை பரிசாக பெறுகின்றீர்கள். நல்ல நாள். இன்று நீங்கள் காண்பதெல்லாம் நன்மை, நன்மை, நன்மை. அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.